Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் பதினொன்னு செய்நன்றி அறிதல்ல இருந்து குறள் எண் நூத்தி மூணு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, பயன்தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. என்னுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? பயன் தூக்கார் அப்படின்னா பயனை ஆராயாமல் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலிற் பெரிது. ஒருவர் வந்து பயனை எதிர்பார்க்காமல் நமக்கு செய்கின்ற உதவி வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, நயன் தூக்கின் அப்படின்னா அதனுடைய தன்மையை ஆராய்ந்தால் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மை வந்து கடலை விட பெரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருவர் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு செய்கின்ற உதவி வந்து அதனுடைய தன்மை வந்து ஆராய்ந்தோம் அப்படின்னா அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை வந்து கடலை விட பெரியது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.